மணப்பாறை அருகே புகழ்பெற்ற வீரப்பூர் பொன்னர்சங்கர் பெரியகாண்டியம்மன் கோவிலில் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேக திருப்பணிகள் தொடங்கியது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே வீரப்பூரில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பெரியகாண்டியம்மன் பொன்னர்சங்கர் கோவிலில் அண்ணன்மார் தெய்வங்களான பொன்னர்சங்கர், தங்காள், மகாமுனி, கருப்பண்ணசாமி உள்பட பல வழிபாட்டு தெய்வங்கள் உள்ளன. பொன்னர்சங்கர் வீரவரலாற்றை திமுக தலைவரும் முன்னாள் முதல்வருமான முத்தமிழறிஞர் கலைஞரின் கைவண்ணத்தில் வரலாற்று தொடர்கதையாக வாரிதழில் வெளிவந்ததுடன் பின்னர் பொன்னர்சங்கர் என திரைப்படமாகவும் எடுக்கப்பட்டது. கொங்கு நாட்டு மக்களின் குலதெய்வமாக விளங்கும் இக்கோவிலில் மாசி பெருந்திருவிழா புகழ்பெற்றதாகும். இக்கோவிலில் கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் தற்போது இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பின் தமிழக அரசு கும்பாபிஷேகம் நடத்திட அனுமதி வழங்கியுள்ளது. எழுபத்தி மூன்று லட்சம் மதிப்பில் புதிய ராஜகோபுரம், பதினைந்து லட்சத்து இருபத்தைந்தாயிரம் மதிப்பில் மராமத்து பணிகள் மேற்கொள்ளவும் இந்து சமய அறநிலையத்துறை ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதன்படி தொழிலதிபர்கள் இரட்டையர்களான பொன்னர்சங்கர் சகோதரர்கள் புதிய ராஜகோபுரத்தையும் மராமத்து பணிகளை தொழிலதிபர் ராஜேஷ் என்பவரும் மேற்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கும்பாபிஷேகத்திற்கான பாலாலய விழா விநாயகர் பூஜையுடன் துவங்கி பெரியகாண்டியம்மன், பொன்னர்சங்கர், கருப்பண்ணசாமி, கன்னிமார் தெய்வங்களுக்கு சிறப்பு வழிபாடும் தீபாராதனையும் நடைபெற்றது. விழாவில் அறநிலையத்துறை அதிகாரிகள், கோவில் பரம்பரை அறங்காவலர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஓம் நமோ பகவதே ருத்ராய வித்மஹே மிருத்யுர்மே பாஹி பிராணே பாஹி ஓம் சாம் தேஷாம் தேஷாம் தேஹே ஏகாச்சமே திஸ்ருச்சமே பஞ்சதமே சப்தமே நவதம ஏகாதசமே த்ரயோதசமே காமதே தேவா சோஹோகராஜ பிரதேர்மாமாகிருந்தே பரமதிஞ்சே மதுவேந்திர தேவேभ्यः ஹரிணி குமர ரஜத பிரஜா சந்திராமரண்மயே லக்ஷ்மி ஜாதவேதோ மகாவஹ தாமஹாவ ஜாதவே குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வ.
கற்பூர தீபம்
அப்படியே ஒதுங்கி கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லாம
ஆர்த்தியம்.
கொஞ்சம் கும்பல் அப்படியே ஒதுக்கி கொடுங்க.
சர்வம் சம்யோஜனம் கிருத்வா சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே நாராயண நமோஸ்துதே. நாராயண நமோஸ்துதே. ராஜாதி ராஜாய பிரசித்த சாத்தினே நமோ மயமே சர்வர்ணாய குர்மஹே சமய காமாய வயம் காமேஹ சர்வ உமாசம்பவ விநாசாய நமோ விக்னேஸ்வர பாலமுருக மகாகணபதயே நமः. தேவாः பவதி சர்வம் ஜெயதே ஸ்ரீராஜலிகாயே நமः. அர்ப்பண சம்ஸ்கிருதிர்மஹாங்கலசோதி நாராயண சுலேபம் ஜகன்மாதா சுலேபம் ஜகத்பிதா சுலேபம் ஜகத்ஜாதவே ஸ்ரீகணபதே நமோ நமः. மகாமங்களாய நமः. கற்பூர நீராஞ்சன தீபம் தர்சயாமி. யோ வேதாம் பிரம்மணோ வேதாம் வேதாம் பிரஜாபதே தஸ்மை பிரம்ம.